ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவண்ணா மீண்டும் ஒரு கிட்டி வீடியோவாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முதல் நாங்கள் எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை இங்குள்ள அனைத்து tamil மக்களுக்கும் கூறிக்கொண்டு எனது இந்த யாழ் ராட்சிய கதைக்கு வருகிறேன். நாங்கள் பார்த்தோம், தற்பொழுது இவர்கள் இந்த பரராஜசேகரன், செகராஜசேகரன், உலகுடைய தேவி மற்றும் இந்த வள்ளியம்மை அரசகேசரி, ராஜலட்சுமி அம்பாள், இந்த மனோரமா அவர்கள் இந்த இணுவிலெல்லாம் போய் இந்த இணுவில் மக்களோட கதைச்சு தற்பொழுது அவர்கள் அவர்களுடைய வேண்டுதலையும் கேட்டுக்கொண்டு தற்பொழுது தமது சொந்த இருப்பிடத்துக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி வந்திருக்கின்ற நேரத்தில் கரகசூரிய சிங்கியாரியனிடம், அதாவது அவர்களுடைய தந்தையிடம், தந்தையே, இவ்வாறு இந்த இணுவில் என்கின்ற பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் இந்த இடத்தில் கோயில் கட்டி தரும்படி கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் அதை பற்றி நினைக்கிறீர்கள்? கோயில் கட்டி கொடுப்பதில் ஒரு இதுவும் இல்லை. ஆனால் நாங்கள் தற்பொழுது ஆயிரத்தி ஐநூறு வீரர்களை நாங்கள் தற்பொழுது அவர்களுக்கு வ வேலைக்கு வருகின்ற பொழுது அவர்களுக்குரிய சாப்பாடுகளை நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். மற்றும் இப்போ நிதி குறைவாகத்தான் இருக்கின்றது, பரவாயில்லை. மெது மெதுவாக இந்த வேலையை கொஞ்சம் எடுத்து செய்து முடித்தால் இந்த வேலை ஓரளவுக்கு எங்கள் நிதி மட்டுமட்டாக வருகின்ற போது இந்த கோயிலினுடைய கட்டுமான பணிகளும் முடிவுக்கு வந்துவிடும். ஆனால் அந்த மக்கள் சில வேலைகளை அவர்களும் செய்தால்தான் என்னால் இந்த வேலையை சரிவர செய்ய முடியும். ஆகவே இப்போ அவர்கள் வந்து இந்த வேலை செய்கின்ற அந்த மக்கள் இருக்கிறார்கள் தானே, அது அந்த கோயிலுக்கு கல்லை தூக்குகின்றவர்கள், இந்த கல்லினுடைய சிற்ப வேலைகள் செய் செய்கிறவர்கள், மற்றது அவர் அந்த ஒரு மக்கள் இப்போ அவர்களுக்கான தண்ணி வளங்கள், மற்றது உணவு வளங்கள் வேலைகளை விடக்கிட பார்த்து கொள்ள வேண்டும். நான் அவ்வப்பொழுது இந்த அவர்களுடைய உணவு தேவைக்கான காசு காசுகளை நான் சேது நாணயத்தில் தந்து விடுகின்றேன். சரி, நீங்கள் அவர்களிடம் உங்களிடம் தெரியும் தானே, அப்போ நீங்கள் அவர்களிடம் சொல்லி போட்டு வாருங்கள், நாங்கள் இவ்வாறு சரி என்று சொல்லியிருக்கோம். சரி, இந்த வேலைகளை துவக்க சொல்லி அப்போ அதுக்கு நீங்கள் அந்த மக்களை எங்கிருந்து கல்லுகள் எடுக்கிறீர்களோ அது இது சில சில அந்த ஊர் பெரிய தலைவர்களிடம் கதைத்து இதற்கு இதற்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வாருங்கள், நாங்கள் செஞ்சு தரலாம். சரி, இப்போ இதே மூமெண்ட் போட்டு இப்போ செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லி இவைக்கும் நல்ல சந்தோஷம். இப்போ ஓ நீங்கள் இப்போ இந்த கோயிலை நீங்கள் தான் கட்டி கொடுக்க போகிறீர்கள். இப்போ எனக்கென்று சொல்லி ஒன்றும் தேவையில்லை. எனது மக் மகன்கள் உங்களுடைய பேரிலே இந்த இதுகள் வரட்டும். இப்போ நானும் என்னுடைய இந்த அரச பதவியை விலகுவதற்காக இருக்கிறேன். என்றால் நானும் எனக்கு தெரிஞ்சு ஏதோ மக்களுக்கு ஒரு பிழைகளும் பெறாதபடி மக்கள் கேட்டது எல்லாத்தையும் நான் ஏழுமான அளவுக்கு செய்து கொடுத்திருக்கின்றேன். அப்போ யார் போக போகிறீங்க? அப்போ சரி, அப்போ பரராஜசேகரன் சொல்ல சரி நான் போயிட்டு வருகிறேன்னு சொல்லி செகராஜசேகரன் பார்த்து தனியாக போகும்பொழுது இவருக்கு ஏதாவது நடந்திருக்கும், சரி தானும் போகிறேன். அப்போ சில படை வீரர்களை வேலைக்கு விடுங்கள், இந்த குதிரையில் போகக்கூடிய ஆட்கள். அப்போ அதில் ஒரு சிலர் ஒரு சிலர் அதில் மற்றது இந்த படையாச்சி வன்னியர் மற்றும் வே வேறு குதிரையில் போகக்கூடிய படைகள். இப்போ அந்த வேலைக்கு அந்த நேரத்தில் வந்த படைகளில் சிலர் இவ்வாறு இந்த இவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் இந்த அப்பான் சொல்கிறவர் இவரும் அந்த இடத்திலே இராணுவ வீரராக பணியேறுகிறார். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கும் இந்த அப்பா முதலி என்பவர். இது பின்னாளில் அவருடைய கதை வரும். இவர் அந்த நேரம்தான் இணைந்து கொள்கிறார். அப்போ சரி தங்களுக்கு குதிரை ஓட தெரியும் என்றால் குதிரைகளை கண்டிருக்கேன், சரி நானும் என்றால் இவர்களுக்கு உதவியாக போட்டு வருகிறேன். சரி வந்த உட உடனே அந்த உதவி செய்கின்ற ஒரு நல்ல உள்ளங்களுக்கு சரி உங்களுக்குரிய ஒரு குதிரையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பழைய காலத்தில் பேர் இப்படி தான் இப்போ என்னது சின்ன சின்ன பேரை இப்போ என்னது கந்தர், அக்கா, அம்மா, இதுகளே ஒரு ஆளுக்கு பேராக இருக்கும். பிறகு என்னது நான் மணியக்கா, என்னது கிளி, அது இதான் இந்த இப்படியான பேர்களை பழைய காலத்தில் கூடுதலாக இருந்து வந்தது. என்னது நான் சொன்னேன் இப்போ செவ்வந்தி, இந்த இந்த மாதிரி பேர்கள், அதாவது இயற்கையுடன் சார்ந்து ஒரு பேர்களை பழைய காலத்தில் இருந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் இந்த பேர்கள் வைக்கும் இது நெடுக ஒரே பேர்களாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இப்போ பார்த்தால் இப்போ சும்மா உதாரணத்துக்கு இப்போ நாகமாண்ட பேர் சும்மா வைப்போம், அது ஒரு அந்த காலத்தில் ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு இருந்திருக்கு. அப்போ இந்த நாமா வே வேறு வேறு சொன்னு சொல்லி இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குதானே, யோசிச்சு பாருங்கள். அப்போ இது உதாரணத்துக்கு. அப்போ இப்படி அந்த சுற்றி சுற்றி ஒரே சூழல்லே இப்போ எல்லாருக்கும் அந்த இப்போ அரசர்களுடைய பெயர்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க முடியும். மற்றபடி இருக்கின்ற படை வீரர்கள் என்றாலும் சரி அவர்களுடைய பேர்கள் வந்து ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. சரி, அப்போ நான் நினைக்கிறேன் அப்பாமுதலி வந்து சிறிது கால வாக்கு ஏதோ அவரும் ஒரு தளபதியாக இருந்திருக்க வேண்டும் ஒரு இந்த ஒரு குழுவுக்கு. அப்போ அவரும் சரி தான் தற்பொழுது என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறேன். சரி, அதாவது அந்த மதிய நேரம் அப்போ எல்லோரும் சாப்பிட போய் விடுவார்கள். அப்போ இவரும் சரி ஏதோ இவர்களுடன் போயிட்டு சரியாக போவதுக்கு மேலே எல்லோரும் தண்ணியை குடிச்சு கொண்டு போகிறாங்க. என்ற தாகம் கொடுத்தால் புற கஷ்டம், தூர போ போகும் வெயில். அப்போ சரி எல்லோரும் தங்களுக்கு தண்ணியை குடிச்சு கொண்டு சரி இந்த பழைய காலத்தில் இந்த அரசர் சரி அரசர் சார்ந்த அந்த குதிரையில் போகும் வீரர்கள் சரி ஒரு குப்பி வச்சிருப்பார்கள். அது மேலே அப்படி திற திற திறக்கலாம் மூட அப்படி இந்த கைத்தலாட்டி வச்சிருப்பாங்க. சரி, ஒரு சின்ன சைஸ். அது இந்திய வரலாற்றை கேட்டால் அவர்களுக்கு இந்த விளக்கம் கொஞ்சம் கூட தெரியும் இலங்கையோட ஒப்பிடும் பொழுது. சரி, அவ்வாறான இதுகளை எடுத்துக்கொண்டு சரி போவோம்னு சொல்லி அப்போ இவர்களுக்கு ஏற்கனவே இணுவில் முதலுக்கா போய் பழ இந்த இடம் தெரிஞ்சு வச்சுக்க அந்த பார்த்து வச்சுக்கோ, நாங்கள் போய் கை மரம் இருந்தால் அது இருந்தால் இது இருந்தது இப்படி இப்படி கட்டுறது இருந்தால் அந்த இன்னென்ன வழியால் போ. அப்பொழுது இவர்கள் வந்து இணுவில்லை நோக்கி பயணமாகிறார்கள். பயணமாகிய பொழுது இப்படியே போ போய்கொண்டிருக்கிறார்கள். அப்போ எல்லாம் பார்த்து பார்த்து கொண்டு போயிடுவான், இப்படி இதெல்லாம் கிடக்கு. சரி என்றால் என்றால் அதில் போகிறாங்க கொஞ்சம் பேர் புதுசாக. அப்போ அவர்கள் சில இடத்தை வந்து ஞாபகம் வைத்துக்கொள்ள எப்படி திரும்புவது என்று சொல்லி இவர்கள் திரும்பினா அப்போ அவர்களும் சரி இப்போ பாதைகள் மாறுறாங்கன்னு சொல்லி இந்த பழைய காலத்தில் என்ன செய்யறால் தடிகளை முறிச்சு விடுவார்கள். இந்த ரோட்டால் போனால் இந்த போனால் நீங்கள் சில வீடுகளை பார்த்துருப்பீர்கள், யாரும் வந்தால் அவங்கள்ட்ட கேட்டுக்குள்ள இந்த இலைகள் சொருகி விடுற வழக்கம் சிலர்கிட்ட இருக்குது. இப்போ இதெல்லாம் மெமரி போச்சு. அப்போ இவர்களும் தங்களை முக்கியம் சரி இப்போ இந்த பெண்டில் திரும்பினா அதில் முறிஞ்ச கிடக்க ஒரு கிளை உண்டு. சரி, அப்போ அந்த முறிஞ்ச கிளையை கொஞ்சம் எடுத்து நிலத்தில் போட்டுருவார். அப்படி சில விஷயங்களை செய்வார்கள். அப்போ இப்படி இணுவில் அடைந்தோடனே அப்போ அந்த ஊர் ஜனமும் கொஞ்சம் நிற்கிது. அப்போ அந்த வயசு இந்த வயசு போகிற முதியவரும் பாரார். அப்போ அவர் சொல்கிறார், தற்பொழுது என்ன அரசுமார்கள் அவர்களுடைய படை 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 வீரர்கள் வந்திருக்கிறார்கள், என்ன செய்தி கொண்டு வந்து வாங்க கேட்போம்னு சொல்லி அப்போ அவரும் அந்த செய்தியை கேட்க தொடங்குகிறார். அதற்கு பரராஜசேகரன் மற்றும் செகராஜசேகரன் அவர்கள் தந்தையார் இப்படி சொல்லி என்னென்ன விஷயத்தை சொல்லி இருக்கிறார். அப்போ நீங்கள் இன்னென்ன மாதிரி செஞ்சீர்கள் என்றால் எங்களுக்கு ஆனால் சிறிது காலம் எடுக்கும், உடனடியாக செஞ்சு தரும் பட்சத்தில் எங்களுடைய கஜானா காலியாவதற்கு வாய்ப்புள்ளது. ஆகவே எங்களால் ஏழுமான அளவுக்கு முடித்து தருகின்றோம்.
ஒரு அளவான வேகத்தில் ஒரு அளவான வேகத்தில் வேலைகளை செய்தால் நன்ற நல்லம். சரி, அதாவது மூன்று மாதம் நாலு மாதம் ஆறு மாதம் அந்த அப்படியான அதை விட கொஞ்சம் கூடின காலத்துக்குன்னு சொல்லி அப்போ சரி இவைக்கும் சந்தோஷம். தங்களோட ஊரில் வந்து கோயில் வருதுன்னு சொல்லி அப்போ அப்போ அவையை சொல்லினா சரி உங்களுடைய பேரில் இந்த திருத்தலங்கள் வரட்டும்னு சொல்லி அப்போ இவைக்கும் சந்தோஷம். சரி என்னுடைய அப்பான்ட்டு ஏதோ உருப்படியான வேலையை செஞ்சுருக்கான்னு சொல்லி மைனூறுலாம் சொல்லி சரி அப்போ இதற்குரிய கட்டுமான இருக்குன்னு சொல்லி அந்த சிற்பாச்சாரியில் அவையவை எல்லாம் அவைவைக்கு தெ தெரிந்த இடங்களை வளமை அங்கே சிற்பாச்சாரிகள் அதை எடு எடுக்கிறேன்னு சொல்லி அந்த இடங்களிலிருந்தெல்லாம் இதற்குரிய சிற்பாச்சாரிகள் இந்த அவையவை எல்லாம் பெரியனம் அங்கே. சரி, அப்போ இந்த வேலைகள் நடக்க தொடங்கி அதுக்கு முதல்ல இவை தங்களோட ஊர் இடத்துக்கு போய் கரகசூரிய சிங்கன்னு சொல்ல இவரும் அதற்கேற்ற அந்த செலவுகளை பார்ப்பதற்கு தீர்மானிக்கிறார். அப்போ அந்த காலத்தில் கொஞ்சம் கணக்கில் கொஞ்சம் திறமையாக இருந்த சோமசூரியரை வரை சொல்கிறார். என்றால் கூட்டுவதில் பிழை என்றால் க காசுகள் அந்த காலத்தில் பிழைத்து விடும். அங்கு அப்போ சேது நாணயத்துக்கு மதிப்பு இருந்தது. அப்போ சரியாக கணக்கு பெற வேண்டும். சரி, இந்த என்ன விஷயத்துக்கு நாங்கள் காசுகள் கொடுத்துருக்கிறோம், இந்த ஒரு கணக்குன்னு சொல்லி அவ்வப்பொழுது சோமசூரியன் நீங்களும் இந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு வரவும். சரி, போ, தனியாக போகக்கூடாது, பரராஜசேகரன் செகராஜசேகரன் அவர்களுடைய நீங்களும் போங்கள். சரி, நீங்களும் அது பார்வையிட்டு எந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியில் நடக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். சரி, உங்களுக்கும் ஒரு குதிரை ஒன்று போவதற்கு தயாராக இருக்கின்றது, நீங்களும் போகலாம். இணுவில்லை நோக்கி மீண்டும் ஒரு சுட்டி வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு நான் உங்கள் குருவன்.